மன்னிப்பு கேட்கறவங்க மனுஷங்கன்னா மன்னிக்கிறவங்க பெரிய மனுஷன்னே சொல்லலாம். ஏன்னா ஈரானிய பெண்ணான ameneh bahrami தன்னுடைய வாழ்க்கையில அவங்க கொடுத்த மன்னிப்பு அவங்க வாழ்க்கையில அவங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு ஒரு சிறந்த மருந்தா போறது மட்டும் இல்லாம தேவதையாவே மாறிட்டாங்க. இது உலகத்துல பேசுபொருளாவே ஆயிருக்கு. என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. சின்ன வயசுல இருந்தே உலகத்தின் மீது பெரிய அழகான ஒரு பார்வை கொண்டவங்க தான் ameneh bahrami. இந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் கண்கள்ல நீங்காத ஒரு கனவு இருந்துட்டே இருக்கும். மத்தவங்களுக்கு உதவி பண்ணணும், நம்மள மாதிரி மத்தவங்கள நேசிக்கணும்ன்ற ஒரு சிறந்த எண்ணம் கொண்ட ஒரு பெண்மணி. அமினேயை பொறுத்த வரைக்கும் தன்னோட வாழ்க்கையில தனக்கான காதல், தனக்கான தன்னம்பிக்கையை தானே உருவாக்கிக்கணும்னு யோசிக்கிறவங்க. அந்த சமயத்துல மஜீத் அப்படின்ற ஒரு இளைஞனுக்கு இவங்க மேல காதல் வருது. அந்த பையனும் பல வருஷம் துரத்திக்கிட்டே இருக்காங்க. ஆனா பிடிக்கல பிடிக்கலன்னு அமினே நிறைய முறை எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேல அது ஸ்டாக்கிங்கா மாறுது, ஸ்டாக்கிங் டிஸ்டர்பன்ஸா மாறுது. பிடிக்கல தயவு செஞ்சு விட்டுருன்னு சொல்லிட்டு அவங்க ஃபோர்ஸ் பண்ணி ஒரு வாட்டி கத்தி விட்டுறாங்க. இதனால பாதிக்கப்பட்டதா நினைச்சுக்கிட்டு இருக்க மஜீத் என்ன பண்றாருன்னா அமினேயோடைய முகத்துல ஆசிட் அடிக்கிறாரு. அவங்களுடைய ரெண்டு கண்கள் போகுது, தோள்கள் எல்லாமே கரைஞ்சு போகுது. நிறைய சர்ஜரிஸும் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க அமினே. அவங்களுடைய வாழ்க்கை இருண்டதாவே மாறிடுச்சுங்க. இந்த மாதிரி சமயத்துல ஷரியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சட்டம் பாயும். அதாவது யார் ஒருத்தர் குற்றம் பண்ணியிருக்காங்களோ, என்ன குற்றம் அவங்க இழைச்சிருக்காங்களோ மத்தவங்களுக்கு, அதே குற்றத்தை ஆப்போசிட்ல இருக்க குற்றத்தினால பாதிக்கப்பட்டவங்க இவங்களுக்கும் பண்ணலான்ற மாதிரியான ஒரு சட்டம். அதன்படி பாத்தீங்கன்னா கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் அந்த மாதிரியான கான்செப்ட். இதனுடைய ரிசல்ட் எப்படி வரப்போகுதுன்னு உலக நாடுகளே வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சு. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா இது தவறு, ஏற்கனவே ஒருத்தரை காயப்படுத்தியிருக்காங்கன்னா இன்னொருத்தரும் அதே தப்ப பண்ணணுமான்ற மாதிரி உலக நாடுகள்ல பேசப்பட்டது. இன்னொரு சைடு என்ன சொல்றாங்கன்னா அந்த பொண்ணுடைய வாழ்க்கையை அழிச்சவனுக்கு அதுதான் தண்டனைன்னு பெருமிதமாவும் இருந்தாங்க. ஆனா அமினே அப்படி இல்லவே இல்லைங்க. ஏன்னா கரெக்டா இரண்டாயிரத்தி பனிரெண்டு அந்த வாக்குல என்ன நடக்குதுன்னா இந்த சட்டத்துக்கான தீர்ப்பு கிடைக்குது. பதினொன்னு பனிரெண்டுல என்ன நடக்குதுன்னா அமினேயும் வந்து முழு உரிமம் வழங்கப்படுது அந்த பையனுடைய கண்ணை அழிக்கிறதுக்கு. ஆனா அமினே அப்படி பண்ணவே இல்லை. மஜீத்துக்கு வாழ்க்கை பிச்சை போட்டிருக்காங்க. அதாவது மஜீத் கொடியவனாவே இருக்கட்டும், நான் தேவதையா மாறிக்கிறேன்னு சொல்லிட்டு தன்னுடைய கண்ணை அழிச்சவருக்கு வாழ்க்கையை கொடுத்துட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா தேவதையா மாறிட்டாங்கங்க. இதனால உண்மையிலே அவங்க தியாகம் பண்ணிட்டாங்களா, அவங்களுக்கு நடந்த அநியாயத்துக்கு என்ன பதில் அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லா சூழ்நிலையிலையும் நம்மளை காயப்படுத்துறவங்கள நாமளும் காயப்படுத்தணும்னு அவசியமே கிடையாது அப்படின்றத அவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அதை விட முக்கியமான விஷயம், ஸ்பெயினுக்கு போறாங்க. தன்னை மாதிரி வாழ்க்கையில பாதிக்கப்பட்ட நிறைய பெண்களுக்கு உதவுறாங்க. அவங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது கண் இல்லாட்டினாலும் அவங்களுடைய எண்ணம், அவங்களுடைய இரக்க குணம், அவங்களுடைய மனித நேயம்னால இப்ப வரைக்குமே விழிப்போட இருக்குன்னே நம்பலாம். ஏன்னா அமினே பண்ண மாதிரியான விஷயம் அப்படின்றது எல்லோரும் எல்லாருக்கும் பண்ணக்கூடிய விஷயம் கிடையாது. தன்னுடைய கண்ணுல இருளை கொடுத்த ஒரு நபருக்கு தன்னுடைய கண் மூலமாவே ஒளியை கொடுத்திருக்க ஒரு சிறந்த பெண்மணி. ஸோ அமினியை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.